ப்ராசஸ் எப்படின்னா, முப்பத்தி ரெண்டு கூட்டி டிவிஷன் பண்ணி அதுல மூ- மூணு டிவிஷன் எடுத்தோம். அந்த மூணு டிவிஷன் பொண்ண இருபத்தி ஒன்பது டிவிஷன், இங்க வந்து மூணு பொண்ணு இருபத்தி ஒன்பது வெள்ளி, மூணு ஈஸ்ட் இருபத்தி ஒன்பது பொண்ணு வெள்ளியும் இந்த ப்ரொபோர்ஷன்ல சேர்க்கணும். அல்லது இருபத்தி ஒன்பது செம்பு மூணு வெள்ளி- தங்கம் இந்த இதுல சேர்க்கணும். இப்படிங்கிறது ரெண்டாவது கட்சி. முதல் கட்சியில வந்து முதல்ல தூ- தூய்மையான பொண்ணு எடுக்கணும். அந்த பொண்ணுல இருந்து முப்பத்தி ரெண்டு அந்த மூணு பங்கை வந்து கலவை பொண்ணுல சேர்க்கணும். அந்த கலவை பொண்ணுல முப்பத்தி இந்த காம்பினேஷன்ல முப்பத்துல ரெண்டுல ஒண்ணு எடுக்கணும். அதுல அந்த அளவுக்கு அதுல வெள்ளி சேர்க்கணும். அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஒரு காம்ப்ளெக்ஸான ப்ராசஸ் முதல்ல உள்ளவங்க சொல்றாங்க. இந்த ரெண்டுல எது சரி அப்படிங்கிறது பிராக்டிக்கலா செய்து பார்த்து கண்டுபிடிக்க வேண்டிய விஷயம்.